அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 22வது தசகம் கிருஷ்ண கதா அதான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 15 ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் முதல் 8 ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ முதல் ஸ்லோகம். ஸ்ரீயப்பதிர் கோமலமூத்திரகந்தி ன்யஸ்தப்ரபோ கோபகுலே விஷண்ணஹ கிருஷ்ணாபிதோ வத்சபகாதி பீதோ ருதன் சதா தேவி நினாய பால்யம். இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ, நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். என்னடா மகாவிஷ்ணுவை நாராயணியத்தில் பட்டத்திரி அந்த பட்டத்திரி அப்படியெல்லாம் வந்து ஆராதனை பண்ணினாரே, இப்போ இதில் வந்து மகாவிஷ்ணுவை வந்து இப்படி பேசுகிறாளே அப்படின்னு பக்தர்கள்லாம் வந்து வருத்தப்படலாம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு வருத்தத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா மகாவிஷ்ணு வேற இல்லை, மாயா வேற இல்லை, ரெண்டு பேருமே அம்பாளும் மகாவிஷ்ணுவும் ஒன்று தான் அப்படின்னு பல இடங்களில் பார்த்துருக்கோம் நம்ம. அதனால் இப்போ இதில் வந்து அம்பாளுக்கு முக்கியத்துவம் தரணும் தேவி நாராயணியத்திலங்கிறதுனால இது மாதிரி சொல்கிறா. மேலும் அவருக்கு பல சாபங்கள் இருக்குது மகாவிஷ்ணுக்கு. இப்போ துர்வாசர், பிருகு இவாளெல்லாம் சபிச்சிருக்கா, நிறைய அவதாரங்கள் நீ எடுக்கணும், பல பேரோட வயிற்றுல நீ பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சாபங்கள் இருக்கிறதுனால தான் கிருஷ்ணர் இப்படி கஷ்டப்படுறார் அப்படிங்கிற மாதிரியாக இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் அமைஞ்சிருக்கு. அதனால் அவர் அப்படி குறைச்சி பேசுகிற மாதிரி இந்த பட்டத்திரி பேசுகிறாரே தவிர எந்த விதத்துலேயும் பகவானை வந்து குறைச்சி யாராலையும் மதிப்பிட முடியாது. மேலும் கிருஷ்ண அவதாரங்கிறது வந்து மனுஷனாக தான் பிறந்திருக்கார். அதனால் அதுக்குண்டான ஆசாபாசங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரிவிக்கிறதுக்காக இதெல்லாம் சொல்கிறாளே தவிர மற்றபடி நீங்கள் பாருங்கோ, கிருஷ்ணாவதாரத்தை எடுத்துட்டா அவர் சிறைச்சாலையில் பிறக்கிறார். ராத்திரியில் கம்சனுக்கு தெரியாமல் வந்து கோகுலத்தில் கொண்டு போய் விடுறார் வசுதேவர். இப்படிலாம் வந்து பல கஷ்டங்கள் கிருஷ்ணர் பட்டுன்னு இருக்கார். கடைசி வரைக்கும் பார்த்தசாரதியாக இருந்து குதிரைகளெல்லாம் வந்து இது சம்ரக்ஷணம் பண்ணி முகத்துலலாம் இப்போ கூட நம்ம பார்த்தசாரதி கோயிலுக்கு போனோம்னா முகத்தில் அவருக்கு எத்தனை காயங்கள் இருக்குங்கிறத நம்ம இப்போவும் பார்க்குறோம். நம்ம பகவான் அந்த கோலத்தோடு பார்க்கும்பொழுது மனசுக்கு அத்தனை கஷ்டமாக இருக்குது. போர்க்களத்தில் அவருக்கு அத்தனை காயங்கள் பட்டிருக்கு. இப்படியெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம்.
பகவான் அப்படின்னு தன்னை வந்து ராமச்சந்திரமூர்த்தி எடுத்துண்டா எதுலேயுமே எந்த இடத்துலையுமே அவர் தன்னை பகவான்னு காமிச்சிக்கவே இல்லை. ஆனால் கிருஷ்ணர் நிறைய இடத்துல விஸ்வரூப தரிசனமே எல்லாருக்கும் கொடுத்துருக்கார். ஆனாலும் அந்த மனுஷனாக பிறந்த ஒரு காரணத்துக்காக அவரும் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸ்ரீயப்பதி, ஹே தேவி, லக்ஷ்மிபதியான விஷ்ணு கோ மலமூத்திர கந்தினி. இப்போ கோகுலத்தில் பிறந்திருக்கிறதுனால சுற்றி என்ன இருக்கும்? கோமூத்திரம், சாணம், அதோடைய ஸ்மெல் தானே இருந்துன்னு இருக்கும். அவற்றுக்கு மத்தியில் அஸ்தப்ரப விஷண்ணகா, பிரபை குறைந்து சோபை குன்றி அப்படின்னு போட்டிருக்கார். கிருஷ்ணாபிதா, கிருஷ்ணன் என்ற பெயருடன், வல்சபகாதி பீதகா, வல்சன் பகன் ஆகியோரை குறித்த பயத்துடன். கிருஷ்ணருக்கு எந்த பயமும் இல்லை, ஆனால் கிருஷ்ணரை சுற்றி இருக்கிறவாள்லாம் பயப்படுறா இல்லையா? ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு அசுரன் வந்துட்டே இருக்கான். அதனால தானே அந்த இடத்துலேருந்து அவள் பிருந்தாவனத்துக்கு மாறுறா. சதா ருதன், எப்பொழுதும் அழுது கொண்டு, பால்யம் நினாய, பால பருவத்தை கழித்தார் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு லீலை, இது நமக்காக அவர் பண்ணுறார், அதுக்காக அவர் கஷ்டப்பட்டார்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்துறார் பட்டத்திரி. இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ இரண்டாவது ஸ்லோகம். ஹயம் கவீனம் மதிதம் பயశ్చ கோபீர்விலஜ்ஜஹ சததம் யயாச்சே ச சாம்பயா கோரசச்சௌர்யச்சுஞ்சுஹு ருலூகலே பாஷவரேன பத்தஹ. இப்போ இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ச விலஜ்ஜஹ, யாரு? அவர் கிருஷ்ணன். வெட்கத்தை விட்டு, லஜ்ஜைனா என்ன? வெட்கம். விலஜ்ஜ வெட்கத்தை விட்டு, கோபி ஹயங்கவீனம், கோபியர்களிடம் வெண்ணையும், மதித்தம் பயச்ச தயிரும் பாலும், சததம் யயாச்சே எப்பொழுதும் இறந்து வாங்கி கொண்டு, கோரச சௌரிய சுஞ்சுகு கோரசங்கள் திருடுவதில் மோகம் உண்டானதனால், அம்பையா உலூக்கலே தாயாரால் உரலில் பாஷவரேன பத்தகா கெட்டியான கயிற்றால் கட்டப்பட்டார். இதெல்லாம் நம்ம ஒரு லீலையாக பார்த்துட்டு இருக்கோம். அதை அந்த மாதிரி தான் வர்ணிக்கிறார் அவர். ஆனால் இதெல்லாமே கூட பாருங்களேன், பகவான் நமக்காக கீழே இறங்கி வந்ததுனால தானே அவருக்கு இந்த கஷ்டம். அவர் பாட்டுக்கு ஜாலியாக அனந்த சயனத்தில் பார்க்கடலில் அப்படி தாயார் காலை அமுக்கி விட அவர் பாட்டுக்கு தானே படுத்துட்டு இருக்கார். இப்போ நம்மளை காப்பாற்றுறதுக்காக இந்த அசுரால்ட்டேருந்தெல்லாம் நம்மளை விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இறங்கி வந்து இந்த கஷ்டத்தெல்லாம் அவர் தான் படுறார். இதெல்லாம் ஒரு லீலையாகவும் பார்க்குறா கிருஷ்ண பக்தர்கள்லாம். ரொம்ப பிரேமையாக இருக்கிறவா ஐயோ கிருஷ்ணன் இத்தனை கஷ்டப்பட்டானே அப்படின்னும் பார்க்குறா. இது அவாவா பார்வையை பொறுத்து இருக்குது. இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.
இப்போ மூணாவது ஸ்லோகம். வனேஷு பீமாத பசுஷ்ககாத்ரோ காஷ்சாரயன் கண்டகவித்தபாதः வன்யாம்புபாயி ஃபலமூலபக்ஷி தினே தினே கிளானிமவாப கிருஷ்ணஹ. இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. கிருஷ்ணஹா வனேஷு, கிருஷ்ணன் காடுகளில், பீமாத்தப சுஷ்க காத்ரஹா, சுஷ்கம்னா என்ன, ரொம்ப அப்படியே காஞ்சு போனது, கடுமையான வெயில்னால இப்படி மாடு மேய்க்க போகும்பொழுதும் அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார். ஒயிட் காலர் ஜாபா பார்த்தார் அவர். கடுமையான வெயில் காரணமாக வாடிய சரீரத்துடன் கண்டக வித்த பாதகா காலில் முள்குத்தியும் வன்யம் புபாயி காட்டாறுகளில் தண்ணீர் அருந்தியும் பழமூல பக்ஷி காய்கள் பழங்கள் வேர்கள் இதெல்லாம் தான் அவாள மாதிரியே அவ என்ன சாப்பிட்றாளோ அதே இவரும் சாப்பிட்டுண்டு காச்சாரையன் பசுக்களை மேய்த்து கொண்டு தினே தினே டெய்லி அன்றாடம் கிளானிம் அவாப்ப களைப்படைந்தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். தெய்வேன முக்தஹ சச்ச கோபதாஸ்யாத் அக்ரூரநீதோ மதுராம் பிரவிஷ்டஹ கம்சம் நிஹத்யாபி ஹதாபிலாஷஹ தத்ரோக்ரசேனஸ்ய பபூவ தாசஹ. இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுத்தார் கிருஷ்ணர். ஆனால் கிருஷ்ணர் சந்தோஷமாக இருந்தாரா அப்படின்னு யாராவது ஒருத்தர் நினச்சி பார்த்துருப்போமா? அது ஒரு தாய் உள்ளம் இருந்தால் தான் அதை நினச்சி பார்க்கும். கடைசி நிமிஷத்துலேயும் காந்தாரி கிட்டக்க சாபம் வாங்கிட்டு தான் அவர் போனார். ஆனால் கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல மற்றவா எல்லாரும் சந்தோஷமாக இருந்தா, அவரை ஆசிரியம் பண்ணுற அத்தனை பேரும் சந்தோஷமாக இருந்தா. சச்ச தெய்வேன, கிருஷ்ணன் தெய்வாதீனத்தால் கோபதாசியாத் முக்தகா, கோபர்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டார். அதாவது என்ன, அக்ரூரர் அவர் அழைச்சிட்டு மதுராக்கு போகிறார் இல்லையா, அதுக்கப்புறம் அவர் திரும்பி வந்து கோகுலத்துக்கு வந்ததா வந்து சரித்திரம் இல்லை. ரொம்ப வருஷம் கழித்து அது கடைசி நிமிஷத்தில் நடக்கிறது. அக்ரூர நீத்தகா, அக்ரூரனால் நயிக்கப்பட்டு, அதாவது அவர் மூலமாக மெசஞ்சராக அவர் அனுப்புகிறான் இல்லையா, மதுராம் பிரவிஷ்டகா மதுராவை அடைந்தான். கம்சம் நிகத்திய அப்பி கம்சனை வதைக்கவும் செய்தான். ஆயினும் ஹதாபிலாஷகா ஆசைகள் ஏதும் நிறைவேறாமல் தத்ர உக்ரசேனஸ்ய அங்கு உக்ரசேனனின் தாசகா பபூவ தாசனாகினான். இப்போ அதுக்காக என்ன அவருக்கு அங்கே அடிமையாக இருந்தாரா? அப்படி கிடையாது. ஒரு பெரியவாளை ஒரு பொறுப்பில் உட்காத்தி வைக்கிறார் அவர். அவருக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறதுனாலே அவர் தாசனாயிட மாட்டார். ஏன்னா உக்ரசேனருக்கு வசுதேவருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் வந்திருக்கிறது பகவான்னு.
அந்த பொசிஷனில் இருக்கும்போது அப்படித்தான் இருக்கணும். ஒரு பையனாவோ இல்லை ஒரு பேரனாவோ இருக்கும்பொழுது அதுக்குண்டான ஒரு பதவிசோட இருக்கணுங்கிறத நமக்கு காமிச்சு கொடுக்குறார். குந்திக்கு வந்து அவர் மருமானாக தானே இருந்தார். அவர் அத்தை அத்தைன்னு சந்தோஷமாக தானே கூப்பிட்டுன்னு இருந்தார். அவர் தான் பகவான்னு குந்திக்கு வந்து அவர் ஒவ்வொரு குந்திக்கு தெரியும், ஆபத்து காலத்துலலாம் ஓடி வந்து காப்பாத்துறாரே கிருஷ்ணர், தெரியாமல் இருக்குமா அவளுக்கு? ஆனாலும் குந்திக்கு நேரக்க அவர் ஒரு மருமானா ஒரு குழந்தையாக தான் இருந்தார் அவர். ஸோ தன்னை வந்து அவ இந்த ஸ்டாண்டர்டுக்கு கம்மி பண்ணிக்கிறா, தன்னை அவதாரம்ங்கிறதுனால இறங்கி வரா நமக்காக. ஸோ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் இதுதான். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். திருஷ்டுவா ஜராசந்த சமும் பயேன ச பந்துமித்ரோ மதுராம் விஹாய தாவன் கதஞ்சித் பகுதுர்கமார்த்தஹ ச துவாரகாத்வீபபுரம் விவேஷ. இப்போ அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ச ஜராசந்த சமும், அவர் ஜராசந்தனுடைய சேனையை திருஷ்டுவா பயேன கண்டு பயந்து. இது உண்மையா? கண்டிப்பாக கிடையாது. ஜராசந்தனுக்கு பயந்துட்டு இவர் வந்து துவாரகைங்கிற துவீபம்னா என்ன, ஐலாண்டு, அங்கே போய் ஜனங்களெல்லாம் வச்சார். ஒரே ராத்திரியில் அப்படியே தூக்கின்னு கொண்டு போய் வச்சுட்டார் தன்னோட பகவத் லீலையினால். அப்படி பண்ண முடியவருக்கு வந்து ஜராசந்தனை அழிக்கிறதுக்கு எத்தனை நேரம் ஆகும்? ஆனால் விதிப்படி ஜராசந்தன் பீமனால தான் இறக்கணுங்கிறது வந்து விதி. அப்போ அந்த விதியை பகவானே மீற முடியாதுங்கிறதுனால தான் பயந்து ஓடினா மாதிரி தன்னை காமிச்சுக்கிறார். மேலும் இப்போ ஒரு ரவுடியை நம்ம அடிச்சு அடித்து துரத்தி தான் அனுப்புகிறார். அவர் அடித்து துரத்தி அனுப்புகிறார். திருப்பி என்ன பண்ணுறான் அவன், ஒரு பல ரவுடிகளை கூட்டிகிட்டு வரான். ஸோ இருந்த இடத்துலேருந்தே அடித்து அத்தனை பேரையும் காலி பண்ணுறார் அவர். பலராமனுக்கு கூட ஒரு ஸ்டேஜில் கோவம் வந்துடுறது, என்ன கிருஷ்ணா அடித்து தூக்காமல் காலி பண்ணாமல் நீ திருப்பி திருப்பி அவனை விட்டுண்டே இருக்கியே ஜராசந்தனன்னு. அப்போ அதுக்கு பகவான் சொல்கிறார், இல்லை இந்த ஒரு ரவுடியை விட்டு வச்சா அவன் ஊரில் இருக்கிற ரவுடியெல்லாம் கூட்டிகிட்டு வருவான், அப்போ நம்ம இருந்த இடத்துலேருந்தே பல ரவுடிகளை காலி பண்ணிடலாம், அதுக்காகத்தான் அவனை விட்டு வச்சிருக்கேன்னாராம். அதே மாதிரி இந்த காளையவனங்கிறவனை ஒரு 2000 3000 யவனர்களோடு அவன் வரான். காளையவனனை வந்து ஃப்ரெண்டாக்கிண்டு ஜராசந்தன் கூட்டிகிட்டு வரான். காளையவனனுக்கும் பயந்துண்டு ஓடுற மாதிரி தான் ஓடுறார் பகவான். அப்புறம்தான் முசுகுந்த சக்கரவர்த்தி கையால் தான் அவன் போகணும்னு இருக்கும் பொழுது தான் போய் அவனை வந்து வதம் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் பயந்து ஓடுற மாதிரி பண்ணுறார். அந்த லீலையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஸோ இப்போ இந்த ஸ்லோகத்தில் கண்டு பயந்துன்னு சொல்கிறார் இந்த பட்டத்திரி. ச பந்து மித்ரஹா, பந்துக்களோடும் சிநேகிதர்களோடும் கூட மதுராம் விஹாய, மதுராவை விட்டு சென்றார். ஆர்த்ததாவன், ஆர்த்தன் ஓடி களைஞ்சு, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு, கதஞ்சித் எப்படியோ, பகு துர்க்கம் அநேக கோட்டைகளோடு கூடிய துவாரகா துவீபபுரம், துவாரகை என்கின்ற தீவில் உள்ள மாளிகையில் விவேஷ பிரவேசித்தார். அது எல்லாத்தையுமே பண்ணுறதே, அந்த நிர்மாணம் பண்ணினதே பகவான் தானே, அப்புறம் எதுக்கு அவர் பயந்துண்டு ஓடணும்? இந்த பட்டத்திரி வந்து இப்படி எழுதியிருக்கார், ஏன்னா அம்பால உசத்தியாக காட்டணுங்கிறதுக்காக எழுதியிருக்கார் அவர். ஆனால் இதெல்லாமே உண்மை கிடையாது. ஸோ நம்ம வந்து இந்த அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதுக்கான அர்த்தத்தை இப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். அதுதான். இப்போ ஆறாவது ஸ்லோகம். ச ருக்மிணீம் ஜாம்பவதீம் ச பாமாம் கன்யாஸ்ததா த்வ்யஷ்ட சஹஸ்ரமன்யாஹ சமுத்வஹன் சஸ்மித நர்மலாபஹ கிரீடாமிருகோ பூத் சததம் வதூனாம். இப்போ ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். ச ருக்மிணியும் ஜாம்பவதியும் பாமாம் ச, அவர் ருக்மிணி ஜாம்பவதி பாமான்னு 8 பேர்களை கல்யாணம் பண்ணிக்கிறார். அதே போன்று துஷ்ட சகசிரம், அஷ்டன்னா 8, துவ அப்படின்னா 2, ஈரெட்டு 16,000 பேர்களை கல்யாணம் பண்ணிக்கிறார். அவெல்லாம் யாருன்னா நரகாசுரன் கிட்டக்க கைதிகளாக இருந்தவா அந்த பெண்கள்லாம். அவெல்லாம் கிருஷ்ணரையே நினச்சி அவரே தனக்கு பதியாக வரணும்னு அவெல்லாம் வேண்டின்னு இருக்கிறதுனால அவளையும் ஏற்றுக்கிறார். சஸ்மித நர்மலாபக, அவர்களுடன் விளையாட்டாக பேசியும் சிரித்தும், சததம் வதூனாம் எப்போதும் சுந்தரிகளுடன் கூட, கிரீடா மிருகஹா அபூத்து எப்பவும் ஒரு விளையாட்டு விளையாடிண்டு ஒரு விளையாட்டு பொம்மையாக ஆயிடுறாராம் அவர். அவளுக்கு தான் சந்தோஷத்தை கொடுக்குறார். கிருஷ்ணரை பார்த்தானா யார் நைஷ்டிக பிரம்மச்சாரின்னு ஒரு தடவை கேட்டாராம் நாரதர். கிருஷ்ணர் தான் நைஷ்டிக பிரம்மச்சாரின்னு சொன்னாலாம். அந்த மாதிரி அவர் எல்லாரோடையும் விளையாடின்னு இருக்கார், எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுத்துட்டுருக்கார். ஆனால் தான் எதுலேயும் தாமரை இலை தண்ணீராக எதுலேயும் ஒட்டாமல் பற்றற்று இருக்கார். அதைத்தான் நாம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஏழாவது ஸ்லோகம். சதஸ்யுவிருத்திஸ்திரி திவாஜஹார பாமானி யுக்தஹ சுரபாரிஜாதம் சத்யாச்சதம் கோவிருஷவத் சரோஷம் பத்வா தரௌ துர்வச்சசாபியபி ஷிஞ்சத்.
இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ச பாமா நியுக்தா, பாமாவின் ஆணைப்படி தஸ்யு விருத்திகி ஒரு கொள்ளைக்காரனை போல் பாரிஜாத மரம் எடுத்துட்டு வரத்துக்காக இந்திரனோட போய் போர் தொடுக்கிறார். ஆக்சுவலாக இந்திரனோட கர்வத்தை அழிக்கிறதுக்காகத்தான் அவர் போகிறார். இதெல்லாம் ஒரு நாடகம், பாமா கோச்சிண்டா மாதிரியும் பாமா வேணும்னு சொன்ன மாதிரியும் அதுக்காக இவர் வந்து சொர்க்கத்துக்கு போன மாதிரியும் இதெல்லாம் வந்து ஒரு திருவிளையாடல். தேவர்களோட பாரிஜாத விருட்சத்தை ஜஹார பறித்து கொண்டு வந்தார். சத்யாச சரோஷம், சத்யான்னு இன்னொருத்தி, அவ பயங்கர ரோஷத்தோட ஏதோ கோபம் போல இருக்கு அவளுக்கு. கோபிருஷவத்து அவரை ஒரு எருதை போல தரவு பத்வா பத்வா மரத்தில் கட்டி வைத்தாள். துர்வச்சசா கட்டும் சொற்களால் அப்பியசிஞ்சத்து அபிஷேகமும் செஞ்சாலாம் ஒருத்தி. இதெல்லாம் கேட்டுண்டு அவர் பொறுமையாக இருந்திருக்காரு பாருங்கோ. இதெல்லாம் எதுக்காகனா இவ்வளோ பேரெல்லாம் கல்யாணம் பண்ணிண்டா இந்த கலியுகத்தில் உங்களாலலாம் இப்படிலாம் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறத நமக்கு முன்னாடியே யோசிக்க வச்சிருக்கார் அவர். அதுதான் இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ எட்டாவது ஸ்லோகம். ஸ்ரீநாரதாயாதிதயே தயாச தத்தோதமுக்தோ முனினா ச நீதஹ ததஸ்தயாஸ்மை கனகம் பிரதாய புனர்கிருஹீதஸ்திரபயாபமௌனம். இப்போ இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அதிதையே ஸ்ரீ நாரதாய, அதிதியாக வந்த ஸ்ரீ நாரதருக்கு தயாச தத்தகா ரொம்ப அனாயாசமாக கிருஷ்ணரை தத்து கொடுத்துட்டாளாம். இந்த சத்யாங்கிறவ கோபத்தில் அவளுக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியல அவளுக்கு. அதுக்கப்புறம் அந்த பந்தனத்துலேருந்து எப்படி விடுதலை ஆறாருனாக்கா இவ போய் திருப்பி போய் கெஞ்சறா நாரதர்கிட்ட. நாரதர் தர முடியாதுன்னு விட்றாரு. யாராவது கிருஷ்ணரை திருப்பி தருவாளா? அப்புறம் அவர் கெஞ்சி அதுக்கப்புறம் அதுக்கு பதிலாக ஈடாக வந்து கனகத்தை கொடுக்குறா, அதாவது தங்கத்தை கொடுக்குறா. தங்கத்தை வச்சுட்டு நாரதர் என்ன பண்ண போகிறார்? அவரோ ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரி, தீவிர நாராயண பக்தர். இதெல்லாமே ஒரு நாடகம்தான். முனிவருக்கு தங்கம் கொடுத்து புனகிரகீதகா மீண்டும் கிருஷ்ணனை ஸ்வீகரித்து கொண்டாள். திரப்பையா வெட்கத்தால் மௌனமாப்ப, கிருஷ்ணர் இதெல்லாம் மௌனமாக இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார், மௌன சாட்சியாக இருக்கார். பகவான் எப்படி நம்மக்கிட்ட இருக்காரோ அதே மாதிரி அந்த நாடகத்துலேயும் இருக்கார் அவர். இதுதான் இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.